Tamil வணக்கம். உயர் கல்வி கற்கின்ற கல்லூரிகளிலும் மற்றும் தொழில் நிறுவனங்கள், சிறந்த குடும்ப வாழ்க்கை போன்றவற்றிற்கு என்ன அவசியம் என்பது தொடர்பாக மிக்கேல் சிப்ட்ரிவ் தலைமையிலான குழுவினருடைய ஆய்வறிக்கை வெளியாகி இருக்கின்றது. வெற்றிக்கு IQ என்று சொல்லப்படுகின்ற நுண்ணறிவு மிக மிக முக்கியமானது. அத்தகையவர்களினால் தான் வெற்றி பெற முடியும் என்று பாடசாலைகளில் கெட்டிக்கார மாணவர்களையும் ஸ்டூடெண்ட் நம்பர் 1ஐயும் உருவாக்குவதற்கான முயற்சிகளில் பாடசாலைகள் இறங்கியிருக்கின்றன. ஆனால் IQ என்று கூறப்படுகின்ற உயர்ந்த நுண் அறிவானது வெற்றிக்கு போதியது அல்ல. உலக அரங்கில் சாதாரண சராசரியான நிலை உள்ளவர்கள் மகத்தான வெற்றியை பெற்றிருக்கின்றார்கள் என்றும், இந்த வெற்றிக்கு IQ முக்கியம் அல்ல, அதைவிட முக்கியமானது EQ என்று கூறப்படுகின்ற உணர்ச்சி பூர்வமான அறிவு அவசியம் என்று இந்த ஆய்வு தெரிவிக்கின்றது. இது தொடர்பாக நடத்தப்பட்ட ஆய்வில் மூன்று முக்கிய விடயங்களை நாம் வெற்றி பெற வேண்டுமாக இருந்தால் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று கூறுகின்றது. இந்த மிச்சேல் சிப்ட்ரின் என்பவர் இது தொடர்பான புத்தகம் ஒன்றையும் எழுதியிருக்கின்றார். உலக அறிஞர்களினுடைய புத்தகங்களை இணைத்து இவருடைய புத்தகம் வெளியாகி இருக்கின்றது. நீதித்துறை, பொருளாதாரம் போன்றவற்றில் டென்மார்க்கினுடைய கோப்பன்ஹேகன் பல்கலைக்கழகத்திலே முக்கியமான பணியை வகித்தாலும் கூட உளவியல் ரீதியாக உணர்வு பூர்வமான அணுகுமுறை மூலமாக எப்படி EQ என்று கூறப்படுகின்ற அந்த நிபுணத்துவ வெற்றியை அடையலாம் என்பது இவருடைய விளக்கமாகும். இது குறித்து அவர் மேலும் கூற வருவதானது, உணர்வு பூர்வமான அறிவை எப்படி பெறுவது? முதலில் லாஜிக்காக பேசுங்கள். சோகமான கதையும் இரக்கமும் காட்டுவதும் அது தொடர்பாக பேசுவதும் ஆகிய இரக்க அரசியலை தொழில் நிறுவனத்திற்கு உள்ளே கொண்டு வராதீர்கள். தொழில் என்பது வேறு. உங்களுடைய குடும்ப பிரச்சனையும் பொருளாதார பிரச்சனையும் உங்களுடைய உளவியல் அரசியல் பிரச்சனைகளை எல்லாம் குப்பையில் வீசி தொழில் தொடர்பான விடயங்களில் இருப்பதில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். இன்று இலங்கையில் இருக்கின்ற பிரச்சனைகள் சாதாரணமாக ஒரு தொழில் நிறுவனத்திற்கும் தனிநபரனுடைய பிரச்சனைக்கும் இடையே வித்தியாசம் தெரியாத ஒரு நிலை பல இடங்களில் காணப்படுவதாக நாம் அங்கு சந்தித்த பல தொழில் நிறுவனங்கள் தெரிவிக்கின்றார்கள். இந்த தவறை சுட்டிக்காட்டினால் நாளை வேலைக்கு வராமலே போய்விடுவார்கள் என்பதனால் தவறுகளை சுட்டிக்காட்டக்கூட இயலாத நிலையில் தங்களுடைய பரிதாபமான நிலை இருப்பதாக பல தொழில் நிறுவனங்கள் குறிப்பிடுகின்றன. எனவே இது குறித்த விவகாரத்தில் இலங்கையில் இருக்கின்ற நிறுவனங்களையும் மற்றும் சாதாரண பாடசாலைகளையும் கொண்டு நடத்துவதற்கு IQ என்கின்ற திறமையான கெட்டிக்காரர் இருந்தால் இதை முடித்து விடலாம் என்று கருத முடியாது. EQ என்பது அவசியம் என்பதும், அதேவேளை முட்டாள்களை வைத்து EQவை கொண்டு நடத்த முடியாது. IQ என்று கூறப்படுகின்ற உயர்நிலை அறிவுள்ளவர் இருந்தால் அவர் EQ என்கின்ற இந்த முறையையும் இணைப்பாராக இருந்தால் வெற்றிக்கு வழி பிறக்கும். சிலருக்கு இயல்பாகவே திறமையே கிடையாது, ஆனால் அவர்கள் தலைமையில் இருப்பார்கள். இவர்களை வைத்து எதுவும் செய்ய முடியாது என்பதை அவர் ஒப்புக்கொள்ளுகின்றார். அறிவியல் ஊடகவியலாளர் டேனியல் கோலிமென்ஸ் எழுதிய புத்தகத்தை அடியொற்றி இவருடைய கருத்துக்கள் விவரித்து செல்லப்படுகின்றன. எமோஷனல் இன்டெலிஜென்சி என்கின்ற இந்த ஆய்வானது மூன்று விடயங்களை கூறுகின்றது. முதலாவது சுய நுண்ணறிவு இருத்தல் வேண்டும், இரண்டாவது சுய கட்டுப்பாடு இருத்தல் வேண்டும், மூன்றாவது எம்பெட்டிக் என்று கூறப்படுகின்ற தொழில்சார் விடயங்களில் கூடுதலான முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும். இதை மேலும் அவர் செப்பமாக விளங்கப்படுத்துகின்றார். சுய நுண்ணறிவு என்றால் என்ன? முதலாவது உன் பலமும் உனது பலவீனமும் உனக்கு தெரிந்திருக்க வேண்டும். எப்படி மற்றவரில் உங்கள் எண்ணங்களினால் உங்களால் ஆதிக்கம் செலுத்த முடியும் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். மூன்றாவது, நிறுவன தலைவர்கள் தாங்கள் செய்கின்ற முட்டாள்தனமான வேலைகளை அங்கு பணியாற்றுகின்ற சாதாரண ஊமைகளாக இருக்கின்ற பணியாளர்களினுடைய தலையில் தள்ளிவிடக் கூடாது. தங்கள் செயல்கள் அனைத்திற்கும் அதனால் வரும் விளைவுகள் அத்தனைக்கும் தானே பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். இந்த உணர்ச்சி மிக முக்கியமானது. எப்போதும் சரியாக இருக்க வேண்டும் என்பது இல்லை, தனது முட்டாள்தனங்களை தானே கூறி சிரிக்க வேண்டியதும் அவசியமாகும். மற்றவர்களுடைய தலையில் உருட்டிவிட்டு அவர்களுக்கு துரோகி பட்டம் கட்டி நீங்கள் தொடர்ந்து முட்டாள் வேலைகளை செய்து கொண்டிருக்க முடியாது என்பது எளிமையான தமிழ் விளக்கமாக இருக்கின்றது. தனது மடைத்தனத்தை கீழ்நிலை பணியாளரிடம் தள்ளுகின்ற ஒருவர் மிக தவறான தலைவராக இருப்பார் என்றும் அது சுட்டிக்காட்டுகின்றது. இவர்கள் சுய நுண்ணறிவு இல்லாதவர்கள். மற்றவர்களை குறை சொல்லாது தவறு ஏன் வந்தது என உன்னை நீயே கேட்டுப்பார், இதுவே முதலாவது காலடி வெற்றிக்கு என்று கூறுகின்றார். எனவே அதிபர்கள், நிறுவன தலைவர்கள் இந்த முட்டாள்தனங்களுக்கு நீங்களே முதலாவது பொறுப்பு என்ற கோணத்தில் சிந்திக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். இரண்டாவது சுய கட்டுப்பாடு. சுய கட்டுப்பாடு என்றால் என்ன? ஆக்கபூர்வமான இலக்கை குறிவையுங்கள், அதற்கு சுய கட்டுப்பாடு மிகவும் அவசியம். இரண்டாவது, சூழ்நிலைகளை சரியாக அடையாளம் கண்டுகொள்ள அவசரப்படாமல் இருத்தல் வேண்டும். என்னதான் நடைபெற்றிருக்கின்றது என்பதை காண்பதற்கு ஒருவருடைய உடல் மொழி சுய கட்டுப்பாட்டின் அடையாளமாகும். திடீரென உணர்ச்சி வசப்படும் உடலானது கிடக்கும் பொருட்களை தூக்கி வீசி, தொலைபேசிகளை தூக்கி அடித்து சதுராட்டம் போடுகின்ற நிலைமைகள் இருக்கும். இத்தகையவர்கள் அதிகார கட்டிலில் இருக்கக்கூடாது. சிரித்து வாழுங்கள். சுய தொழிலாக இருந்தால் மேலும் சுய கட்டுப்பாடு அவசியம். சுய கட்டுப்பாடு என்பது நாங்கள் வேறு, தொழில் வேறு. எங்களுடைய உணர்ச்சிகளை தொழிலின் மீது பிரயோகித்து தலைமைத்துவத்தினுடைய நாசகார போக்கை தொழிலில் செலுத்தி தொழிலையும் நாசமாக்கி அங்கிருக்கும் பணியாளர்களையும் நாசமாக்கிவிடக் கூடாது என்பது சுய கட்டுப்பாடாக இருக்கின்றது. மூன்றாவது எம்பெட்டிக் என்பது முக்கியம். எம்பெட்டிக் என்பது தொழிலில் இருக்கின்ற விதிகளுக்கு அமைவாக அந்த தொழிலை முன்னெடுத்து செல்வதாகும். சக மனிதர்கள் பற்றி முன் முடிவு எடுக்காமலே அவர்களுடைய பல பக்கங்களையும் புரிந்து அதற்கேற்ப நடப்பதே எம்பெட்டிக் ஆகும். அதேவேளை சிம்பதி என்கின்ற இரக்கம், தியாகம் போன்றவை தொழிற்சாலைகளுக்கு பொருத்தமானது அல்ல. நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நான் உணர்வதை நீயும் உணர வேண்டும் என்று தலைமைத்துவம் நடக்கக்கூடாது. இத்தகைய செயல்கள் தவறானவை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே இவற்றை வைத்து சர்வதேச போட்டா போட்டி சந்தையை வெற்றி பெற்றுவிட முடியாது. முதலாவது எம்பெட்டிக் என்பது ஒருவருடைய பிரச்சனையை கேட்டுப்பார், அவர்களுடைய உணர்வு என்ன என்பதை புரிந்து கொள். மூன்றாவது அவர்களுடைய தேவையை அறி. நாலாவது இதற்கு காரணம் என்ன என்பதை கண்டுபிடியுங்கள். ஐந்தாவது இவர்களுடைய நோக்கம் என்ன என்பதை கண்டுபிடியுங்கள். ஆறாவது இதை தீர்க்கும் ஐடியா என்ன என்று கண்டுபிடியுங்கள். சூழ்நிலையை ஆதாரமாக வைத்து பணத்தை சூறையாடுவதற்கு பணியாளர்கள் புதிய புதிய சீன்களை கிரியேட் பண்ணி நாடகமாடி நிறுவனத்தையே சூறையாடி விட்டு போய்விடுவார்கள். அத்தகைய சீன் கிரியேஷன்களை உடைத்து தகர்ப்பதற்கு இரக்கம் என்பது இருத்தல் கூடாது. அவற்றை நன்கு சீர்தூக்கி பார்க்க வேண்டும். இல்லையேல் நிறுவனம் டைட்டானிக் கப்பல் போல மூழ்கிவிடும். அதேவேளை இத்தகைய EQ என்கின்ற மூன்று விடயங்களையும் வைத்து வெற்றி பெற்றுவிட முடியுமா என்றால் கிடையாது. உயர்ந்த நுண்ணறிவும் தலைமைத்துவத்திற்கு அவசியம். அது அதி உச்சமாக இல்லாவிட்டாலும் சீரான அளவில் இருக்க வேண்டும் என்று கூறுகின்றது. இந்த EQ ஆனது பின்வரும் விடயங்களை உள்ளடக்கி இருக்கின்றது. ஒன்று, சுற்றவர இருக்கின்ற மனிதரை நன்னிலைப்படுத்த அது முயற்சி எடுக்கும். இரண்டு, நகர்த்த முடியாத முட்டாக இருக்கின்ற சிக்கல்களை எப்படி நகர்த்துவது என்பதை கண்டுபிடிக்கும். மூன்றாவது, தனது உணர்ச்சி தூண்டுதல்கள் போன்றவற்றை பகுத்தறிவால் சீர்தூக்கி பார்த்து முடிவெடுக்க வேண்டும். உதாரணமாக இலங்கையில் திருவிழாக்கள் வந்தால் வேலைக்கே வராமல் ஓடி சென்று விடுபவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். இத்தகையவர்களை வைத்து எப்படி வேலை செய்வது என்பதை சரியாக கையாள வேண்டும். நான்காவது, தொடர்பாடல்களை தரமுடையதாக வைத்திருத்தல் வேண்டும். தொலைபேசி எடுக்க வேண்டும். நிறுவன தலைவருடைய கேள்விகளுக்கு உடன் பதில் கொடுப்பதற்கு தொலைபேசி தொடர்பாடல்கள் இருக்க வேண்டும். தொலைபேசியை எடுக்காமல் இருத்தல் கூடாது. இது மிக முக்கியமான விடயமாகும். ஐந்தாவது, பொசிட்டிவான முறையில் பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும். நெகட்டிவான வழியில் தீர்ப்பது சரியானது அல்ல என்று ஐந்து வழிமுறைகளை கூறுகின்றது.
அதேவேளை திறமைசாலிகளாக இருப்பது முக்கியம். திறமை இல்லாதவர்களை வைத்து எந்த அறிவியல் ஆய்வை கண்டுபிடித்தாலும் எதையும் செய்துவிட முடியாது என்பதையும், சில ஆண்டுகளில் அது எதுவுமே நடைபெறாமல் ஸ்தம்பித்து நிற்பதை பார்க்கின்ற பொழுது அதை எளிதாக கண்டுபிடித்து விடலாம் என்றும் இது கூறுகின்றது. இது நிறுவனங்களினுடைய இன்றைய தொழிற்பாட்டிற்கு மிக மிக அவசியமான ஒன்றாக இருப்பதனால் தரப்படுகின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.
வருவது வரட்டும் தம்பி, நான் வந்து காட்டுறேன் பார் தம்பி, சபாஷ் தம்பி.
இது உலக செய்தி.